கார்பா மைக்ரோனா ஸ்மால் சின்ன கார்பான ஃப்ரூட்னு அர்த்தம், சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ். இப்போ இது வந்து ஆலமரம், அரச மரம், அத்தி, இச்சி, கல்லிச்சி, பேயத்தி அப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வெரைட்டி இருக்குது ஆலமரத்தில். ஆலமரம் மாதிரியான சைஸ் உள்ள அல்லது அந்த கேரக்டர் உள்ள அதில் இது ஒரு முக்கியமான ஒரு மரம். இப்போ இதில் மேலே இந்த தொங்குறதெல்லாம் பார்த்துப்பீங்க இல்லையா? சார் இதுக்கு என்ன பேர்? இது ஏன் அதுக்கு அப்படி பேர் வந்துச்சு?
விழுது.
மேலேருந்து விழுறதுனால விழுது விழுது. என்ன விழுது அப்படின்னா விழுது விழுதுன்ற வேண்டியது. மேலேருந்து விழுதுங்க நிறையா. சரி, ஓகே சார், அதனால விழுதுன்னு பேர் வந்துச்சு. இது சும்மா நம்ம சொல்கிறதா இல்லை. இந்த நுனியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த டிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். வழக்கமாக வந்து இதில் வந்து ஒரு சின்ன டிஷ்யூ இருக்குது. ஆக்சுவலாக வெலமன் டிஷ்யூன்னு பேர் இருக்குது. அந்த டிஷ்யூ வந்து என்ன பண்ணுன்னா, இது இப்போ இப்போ இருக்குன்னா இது வந்து சுற்றி இருக்கக்கூடிய ஈரப்பதத்தெல்லாம் இது உறிஞ்சிட்டு இருக்கும். ஸோ அதில் இந்த வேரோட வேர் வளர்கிறதுக்கு காரணம் அதான். இல்லைன்னா அதுக்கு வேர் பிடிப்பும் எப்படிலாம் வர்றதில்லை. இது இங்கேருந்தே எடுத்துக்கும்.
இதுலேருந்து வருது, இதுலேருந்து மேலே
இது ஒரு ஸ்பெஷல் அமைப்பு. இது நம்ம வந்து என்ன சொல்றது, சுற்றுச்சூழலில் உள்ள தண்ணியெல்லாம் எடுக்குதுன்னு ஒரு மரத்து மேலே பழிய போட்டுட்டு இருக்கோம்ல. என்ன மரம் அது? சீமக்கருவேல மேலே பழிய போட்டுட்டு இருக்கான் இல்லையா?
சீமக்காரன் மேலே இன்னொன்று அப்புறம் இது
சீமக்கருவேல இந்த மாதிரி சிஸ்டமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தால்தான் அது வந்து உரிய முடியும், சைட்லேருந்து எடுக்க முடியும். அப்படி சிஸ்டம் அங்கே கிடையாது. அதனால் அது உரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது ஒரு பெரிய கம்பக்கான பொய்யான ஒரு வாதம் இது. பட் இதுக்கு இருக்கு. இது இந்த வேலையெல்லாம் செய்யும். ஆலமரம் விழுது விழுகிற விழுது விடுகிற எல்லா மரத்துக்கும் அந்த கேரக்டர் உண்டு. மேலேருந்து தொங்குற வேர்கள் எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சிஸ்டம் ஒன்று இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
விழுது கூட எல்லா மரத்துக்கும் இது அப்சர்வ் பண்ணி தான் பண்ணுது.
இதை வச்சு தான் அது வளர்ந்துட்டு இருக்கு. இது வந்து தண்ணி இல்லாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிருக்கும். தண்ணி வெளியில் கொஞ்சம் ஈரம் அதிகமாக மழைகளாக வந்துருச்சு அப்படின்னு திருப்பி அப்படி புஷ்ஷுன்னு உருகிக்கும். ஸோ இதை இதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி இது போயிட்டே இருக்குது. இது கீழே விழுந்து விழுந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தொட்டுச்சுன்னா அது எப்படி எப்படி பிடிச்சிட்டு பாருங்க. இதனால உங்களுக்கு பார்க்க முடியுது இல்லையா?
தொட்டா
சரி, ஆமாம். இது இது பண்ணிடுச்சுன்னா அது பாட்டு பிடிச்சி ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இது கிளைகளை எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் விழுந்து விழுந்து வளர்ந்துட்டு இருக்கும். இது வந்து அது சின்ன மரம் தான். நீங்கள் ஆலமரம் தான் ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்கலாம். உங்களுக்கு ஆலமரம் இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். மோரேசின்னு ஒரு ஃபேமிலி, எல்லா எல்லாம் ஒரே வகையான ஃபேமிலி. ஆலம ஒரு அத்திப்பூ யாராவது பார்த்துருக்கீங்களா? அத்தி பூத்தாப்பலான்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அத்தி பூத்தாப்பலானா அத்தி, அது என்ன அர்த்தம் அதுக்கு? அத்தி பூத்தாப்பல
அத பூவை பார்க்க முடியாது.
சார் அது எங்க இருக்குன்னு தெரியாது ஆக்சுவலா. இப்போ இதில் வந்து நீங்க காய் பாக்குறீங்க இல்லையா, அத்தி காயின்னு ஒன்று பாக்குறீங்க, காயின்னு ஒரு காய் பாக்குறீங்க, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிக்கெல்லாம் வருது இல்லையா, உங்களுக்கு சாப்பிட்ற அத்திப்பழம்லாம் வருது இல்லையா, அது வந்து அந்த காய் வந்து அது நீ காய் நீங்க சொல்றது காய் கிடையாது.
அத்திப்பழம் அத்திப்பழம்
அது வந்து ஒரு பூ மஞ்சரி. அது மஞ்சரினா ஒரு இன்ஃபிளாரசன்ஸ், நிறைய பூங்கொத்து அது. இப்போ அதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள சின்ன சின்னதாக உள்ள நிறைய இருக்கு இல்லையா, உள்ள இருக்கிறது அதுதான் வந்து மேல் ஃபீமேல் நியூட்ரல் மூணு பூ உள்ள இருக்கும். ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டும் உள்ள இருக்கும். அதுக்கு மேலே காய்க்கு மேலே ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலுக்குள்ள ஒரு பூச்சி போகுது, பிளாஸ்டோபேகான்னு ஒரு பூச்சி இருக்குது. அந்த பூச்சி அது உள்ளே போய் உள்ளே போய் முட்டையிடுறதுக்கு அது போகுது. உள்ளே நுழையும் போது அது ரெண்டு ரெக்கையும் இழந்துரும். உள்ளே போனோன்னா ரெண்டு ரெக்கை வெளியில் விழுந்துருது. உள்ளே போய் முட்டையெல்லாம் இட்டுட்டு உள்ளே செத்து போயிடும். உள்ளே செத்து அது உள்ளே தான் இருக்கும். இப்போ நீங்கள் அத்திப்பழம் சாப்பிட்றவங்களாம் யோசிக்கணும் இல்லையா? சரி, சரி, அது அதனால பயாலஜிக்கல் நல்ல இரும்பு சத்து உள்ளது, அந்த சத்து உள்ளது நினைச்சு சாப்பிட்ருங்க.
எப்பவும் இது வருது.
அது விட்டுறாதீங்க, சும்மா சாப்பிடுங்க. உயிர் சத்து நிரம்பியது அப்படின்னு சொல்லி சாப்பிட்ருங்க.
அத்திப்பழத்துல அத்திப்பழத்துல எப்பவுமே வண்டுகள் இருக்கும்.
ஆமாம், அந்த உயிர் அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த வண்டுகள் இருக்கு இல்லையா, வண்டுகள் தான் வந்து இதை பாலினேட் பண்ணுது. அது உள்ள நிறைய பூக்கள் இருக்கு, மேல் ஃபீமேல்லாம் இருக்கு. மேல் ஃபீமேல் உங்களுக்கு போலன் கிரெயின் டிரான்ஸ்ஃபர் நடக்குது. நடந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக காய் உள்ள காய்ச்சல் உள்ளதான் இருக்கும். அதனால தான் வெளியில இருந்து பார்க்கறதுக்கு நம்ம காய் பூ எங்க இருக்குன்னு தெரியாது. ஒரு பெரிய திடீர்னு ஒரு காய் வந்துடும். பூ பா பூக்காமலேயே காய்க்கிற ஒரு செடின்னு இதைத்தான் சொல்லலாம். ஆனா பூ எங்க இருக்கு, அந்த காயை நீங்க சொல்லுகிற பகுதிக்கு உள்ள இருக்கு. சார் இப்படி ஒரு கன்சீல்டு ஃபிளவர், அது உள்ளே நல்லா கவர் பண்ணி உள்ள உள்ள ஃபுல்லாக மாட்டிக்குது.
பூவும் காயும் சேர்ந்தது.
அதனால தான் அது அத்தி வந்து பூவை யாரும் பார்த்தது இல்லைன்னு. இதெல்லாம் அதே குடும்பத்தை சார்ந்தது, எல்லாத்துக்கும் அந்த கேரக்டர் உண்டு. இதுவும் நிறைய விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாக இருக்குது. நான் சொன்ன அங்கே அதே சொன்ன அதே கேரக்டர் இங்கே நீங்கள் போத்துக்கலாம். ஒரு மரத்தை இங்கே வெட்டுறதன் மூலம், ரோடை விஸ்தரிப்பதன் மூலமாக ஏராளமான மரங்களை வெட்டுறாங்க. அதில் ஆலமரங்கள் தான் நிறைய அடி வாங்குது, எக்கச்சக்கமான ஆலமரங்கள். நீங்கள் ஆலமரம் அடி வாங்கிடுச்சுன்னா உங்களுக்கு நிறைய அந்த இடத்துல உள்ள நிறைய உயிரினங்களுக்கு சாப்பாடு கிடையாது. இப்போ இது இதில் இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்றதுக்கு வவ்வால் ஒரு பெரிய கூட்டம் நைட்டு வரலாம், அல்லது பூத்திருக்க சமயத்தில். இப்போ சம்மர் வந்துன்னா ஏப்ரல் மாதம் பூக்க ஆரம்பிக்கும் போது. ஸோ பூ காய் இதெல்லாம் வந்து வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. நிறைய பேர் அதை கவனிச்சிருக்க கூட மாட்டாங்க. பட் அதில் விலங்குகளுக்கு தெரியும், அதில் எப்போ காய்க்குது எப்போ பூக்கு. இப்போ இந்த ஒரு மரம் இருக்கிறது அந்த சுற்றில உள்ள பல மிருகங்களுக்கு தெரியும். அது இங்கே பூ வந்துச்சுன்னா கரெக்டாக வரும், வந்து சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ இது ஒரு முக்கியமான மரம். இதையும் நம்ம கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லலாம். இதை வந்து இங்கே உள்ள லோக்கல் மக்கள் வந்து இதை புண்ணிய மரம்னு சொல்கிறாங்களாம். அது நம்ம வைக்கிற பேர் தானே, நம்ம யோசிக்க எந்த பேர் யோசிக்குமோ யோசிக்க வேண்டியதான்.
ஆமாம், புண்ணியம் கிடைச்சா புண்ணியம், இல்லைன்னா அவ்வளோதான்.
ஆமாம், பட் இதை வந்து இப்போ நம்ம பார்க்குற புண்ணிய மரம்னு சொல்லி ராத்திரிலேருந்து உட்காந்துருன்னு சொன்னால் உட்கார முடியுமா என்ன? அது ஒரு பயம் வந்துடும்ல ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான். பட் நல்லா நல்லா செழிப்பாக நல்லா வளர்ந்துருக்கு இந்த மரம்.
இல்லை, முந்தி வைத்தியர்கள் வந்து இந்த மரத்தை ஒரு ஆள் வந்து பிடிச்சிக்கிட்டா எல்லாருக்கும் அந்த இது கிடைக்கும், எனர்ஜி அப்படின்னு ஒரு சில இதுகள்லாம் நான் படிச்சிருக்கோம், நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அது இப்போ இல்லை.
சரி, நிறையா
நூறு பேர் வருவாங்க வியாதிஸ்தர், ஒரே ஒரு ஆள் சாமியாரோ யாரோ இருப்பாங்க. அவங்க ஒரு வேற பிடிச்சிக்காங்க, எல்லாரும் பிடிச்சிக்க சொல்லுவாங்க.
சரி.
ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கைவிட்டா குறைஞ்சிருங்கிற மாதிரி ஒரு, அது ஒரு ஆள் தானே பிடிக்க முடியும்.
அது அவர் கையவே டேரெக்டாக போய் பிடிச்சிட வேண்டியது கழுதி. அது சுற்றி சுற்றி பிடிக்கணுமே.
அதுக்காக ஒரு ஆள் பிடிச்சா அந்த, ஆமாம், அதான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஒரு ஆள் பிடிச்சிட்டு எல்லாரும் சேர்ந்து பிடிச்சிக்கோ, ஐம்பது பேர் அங்கிட்ட இங்கிட்ட
மருத்துவ குணமா இருக்கலாம்.
எப்படிமா?
மரத்தோட வாசனை கூட மருத்துவ குணமா இருக்கலாம்.
இதுதான்.
அது நம்ம ஐதீகம், நம்ம யோசிக்கிறதம்மா, நம்ம எப்படி நம்ம நினைக்கிறது நடக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணால் positive, negative thinking negative thinking. அதில் ஒன்றும் வேற ஒன்றும் யோசிக்க வேணாம்னு நினைக்கிறேன். நான் மனுஷன் நல்லதே நினைச்சாலும் நல்லதே நடக்கும். அவ்வளோதான். நம்ம நிறைய நேரம் நினைக்கிறது இல்லை.
சார், சங்க சங்க இலக்கியங்கள்ல சிவனை வந்து ஆலமர் கடவுள்னு சொல்லுவாங்க.
ஆ சரி
ஆலமரத்தில் இருப்பாரு.
சரி, நம்பிக்கைகள் தான். திரும்பியும் நம்பிக்கைக்கு தான், நம்பிக்கையும் பார்ப்பட்டதான். ஒருத்தர் நம்புவார், இன்னொருத்தர் நம்ப மாட்டார்.
நீங்க அத்திப்பழம் சொன்னீங்கல்ல, அத்திப்பழத்தை வந்து.
சரி.